என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சியில் வரும் 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், மேனாள் மாவட்ட செயலாளர் சு.க. ஆதவன், மண்டல செயலாளர் கிட்டு ஆகியோர் கலந்து கொண்டு மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விசிக சார்பில் 5000 நிர்வாகிகள், தொண்டர்கள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும், பேரணியின் முக்கியத்துவம் குறித்து முகாம்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிர்வாகிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சாரங்கன், கார்வேந்தன், எழில் ராவணன், புரட்சி மாறன், புகழேந்தி, தமிழ் விரும்பி, அகிலன், சிம்பு, வினோத், ஜீவகன், முரளி, முனியாண்டி, ஹரி, மணிமாறன், குணா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வார்டு வாரியாக நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் ஒருங்கிணைப்பில் தெருமுனை கூட்டம் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில் பேருந்து நிலையத்தில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் சூகா விடுதலை செழியன், சென்னை திருவள்ளூர் வணிகரணி மாநில துணை செயலாளர் ரூபகாந்தா, தெற்கு ஒன்றிய பொருளாளர் பொன் தென்னரசு, செங்கை தமிழரசன், தேவா அருள் பிரகாசம், அசோக் குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் முகிலன், மாஸ்டர் ஆனந்தன், கல்வாய் மாரி, பெருமாட்டநல்லூர் செல்வம், வெங்கடேசன், தாஸ், அன்பு, செல்வகுமார், ராஜேஷ், கருநீலம் சுதாகர், விடுதலை மோகன், ராமு, நவாஸ், ரெட்டிபாளையம் ஜான், மாரி, தலிமேடு குமார், ஆத்தூர் ஜீவா, தலித் சசி, அஞ்சூர் அருண், மகளிரணி நிர்வாகிகள் ஜோதி, சந்திரலேகா, அமலா, தாட்சாயினி, திலகவதி, சாவித்ரி, மாலா, சிங்கை ராஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சியில் 31ஆம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறவுள்ளதையொட்டி திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவாரூர் மாவட்ட நகர ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் அனைவரும் வாகனங்கள் ஏற்பாடு செய்து கட்சியினரை பாதுகாப்பாக திருச்சிக்கு அழைத்து வந்து எழுச்சி தமிழர் தேசத்திற்காக நடத்தும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் சிறப்பாக கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது. மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட எழுத்தாளர் பூவிழியன், வழக்கறிஞர் செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் NT Idimurasu, முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், மாநில நிர்வாகிகள் தாமரையார், தமிழ் அரவாணன், முத்தமிழ் செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பாசிச பாஜக அரசின் மத வெறியாட்டத்தை அடையாளப்படுத்தும் வகையில் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டத்தை, வெறுப்பு அரசியலை தொடர்ந்து கக்கி வருகின்றது. அதில் ஒன்றுதான் வக்ஃப் திருத்த சட்ட நடைமுறை கொண்டுட்டு வந்த அந்த திட்டம் என்பது. அந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய வகையில், மதச்சார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய வகையில் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியில் மே 31 அன்று மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற குறியீட்டோடு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை அறிவித்திருக்கின்றார்கள். அதன் தொடக்கமாக தமிழ்நாடு முழுவதும் பேரணியை வலிமைப்படுத்துவதற்காகவும் பேரணி வெற்றியடைய செய்வதற்காகவும் மேலிட பொறுப்பாளர்களை எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் திருவாரூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளராக தமிழ்மண் பத்திரிகையின் பொறுப்பாசிரியராகிய நான் பூவிழியன் எனும் நான் இன்றைய தினம் காலையில் திருவாரூர் வடக்கு மாவட்டத்திலும் தற்பொழுது மாலை அமர்வாக தோழர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் திருவாரூர் மைய மாவட்டத்திலும் மாவட்ட சிறப்பு செயற்குழுவை கூட்டியிருக்கிறோம். அதில் மாநாடு வெற்றி பெறுவதற்காக கடந்த காலங்களில் எப்படி உழைத்தோமோ அதேபோல் இந்த பேரணியும் இந்தியாவில் திசை திரும்ப பார்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு தோழர்களும் களப்பணி ஆற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கருத்துக்களை தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். என்னோடு மேலிட பொறுப்பாளராக இந்த பகுதியில் தலைவரால் நியமிக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் வீத்தா செல்வம் உள்ளிட்ட தோழர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை வழங்கினோம். ஆகவே வருகின்ற மே 31 தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் எப்படி தோழர்கள் திரளுகின்றார்கள் என்பதை விட திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு படி மேலே இதை வெற்றி பெறுவதற்கு எழுச்சி தமிழர் தரத்தை வலுப்படுத்துவதற்காக பல்வேறு வடிவங்களில் பிரச்சாரங்களை எப்படி எடுத்து செல்வது என்பதையும் பல்வேறு இடங்களில் இதற்கான சோறு விளம்பரம் உள்ளிட்ட விளம்பர பணிகளை மேற்கொள்வது பற்றியும் எத்தனை வாகனங்களில் திருச்சியை நோக்கி திரள்வது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். மாநாடு வெற்றி பெறும். தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் எழுச்சி தமிழன் தரம் வலுப்பெறும். மாவட்டத்திலிருந்து, குறிப்பாக மைய மாவட்டத்திலிருந்து 50க்கும் மேற்பட்ட வாகனங்களில் திரள்வது என்று மாவட்ட செயலாளர் தோழர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் சிறுத்தைகள் வாக்கு உறுதியை அளித்திருக்கின்றார்கள். அந்த உறுதி நிச்சயம் வெற்றி பெறும்.
ஏற்கனவே உங்கள் பெயர்களை ஒவ்வொன்றாக நான் அழைத்து விட்டேன். மறுபடியும் அழைக்க தேவையில்லை என்று கருதுகிறேன். வருகிற மே 31ஆம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் பேரணி ஒருங்கிணைக்கப்பட உள்ளது. இன்றைக்கு 6வது கலந்தாய்வு கூட்டம். இது மாலை 7வது கூட்டம். எஞ்சியிருப்பது 15 நாட்கள் மட்டுமே, 2 வாரங்கள். இந்த 2 வார இடைவெளியில் நாம் கடுமையாக தீவிரமாக ஒருங்கிணைந்து களப்பணி ஆற்றினால்தான் தேசம் காப்போம் பேரணியை விடவும் வெற்றிகரமாக இதனை நடத்தி முடிக்க முடியும். தேசம் காப்போம் பேரணி குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து நாம் நடத்திய பேரணி. மதச்சார்பின்மை காப்போம் பேரணி வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒருங்கிணைக்கும் பேரணி. மேலோட்டமாக பார்த்தால் இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்திய ஒன்றிய அரசின் போக்குகளை கண்டித்து நாம் இந்த பேரணியை ஒருங்கிணைக்கிறோம் என்று புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்னும் இதனை விரிவாகவும் ஆழமாகவும் பார்க்க வேண்டிய தேவை உள்ளது. இதனை சொல்லுவதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கிறோம். நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்.
நாம் ஒரு செயலை செய்கிற போது அதிலே நமக்கு முழுமையான புரிதலும் இருக்க வேண்டும், முழுமையான ஈடுபாடும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அதை வெற்றிகரமாக செய்ய முடியும். நான் என்ன புரிந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். நாம் அனைவரும் ஒரே புரிதலோடு, ஒரே திசை வழியில், ஒரே அலைவேகத்தில் ஒருங்கிணைந்து இயங்க வேண்டும். திசை வழின்னா டைரக்ஷன், எந்த திசையில் நம்ம போகணும். இப்போ நான் வடக்கமாக போகணும்னு நினைக்கும் போது நீங்கள் தெற்குமா போகணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஒரே மாதிரி நம்ம பயணம் வடக்கு நோக்கி தான் அப்படின்னு மைண்டில் செட் ஆகணும். அதான் ஒரே திசை வழியில் பயணம். இல்லை பயணம் செய்ய சொன்னாங்க, அதனால் நான் ஒரு பக்கம் போகிறேன் அப்படின்னு கிழக்குமா போகக்கூடாது. ஒரு 500 பேர் கிழக்கமாக போகிறோம், ஒரு 300 பேர் மேற்குமா போகிறோம், பயணம் தானே புறப்பட சொன்னார் அப்படின்னு போகக்கூடாது. ஒரே திசை வழியில் பயணம்னா கட்சி தலைமை வடக்கு நோக்கி பயணிக்கிறது என்று புரிந்து கொண்டால்தான் எல்லோரும் வடக்கு நோக்கி பயணிக்க முடியும். அதுக்கு ஆங்கிலத்தில் ஒரே டைரக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே டைரக்ஷன், ஒரே திசையில போகிறது, ஒரே அலைவேகத்தில் பயணிக்க வேண்டும் அப்படின்னா நான் ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க 150 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும் அப்படின்னு நினைச்சா பாராட்டலாம். இல்லை நான் 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வருவேன், 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வருவேன் அப்படின்னா நாம் செதறி செதறி போக வேண்டியதாயிரும். 150 தப்பு, 40 கிலோமீட்டர் வேகமும் தப்பு. எல்லாம் ஒரே மாதிரி நம்ம பயணிக்கணும். நம்முடைய ஸ்பீடுங்கிறது எனக்கு என்ன ஸ்பீடு இருக்கோ அந்த ஸ்பீடு உங்களுக்கு இருக்கணும். அது ஆங்கிலத்தில் ஃப்ரீக்குவென்சின்னு அலைவேகம். அப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மைண்ட் செட். ஒரே மாதிரியான மைண்ட் செட் எப்போ உருவாகும்னா, மைண்ட் செட்னா மனநிலை, ஒரே மாதிரியான மனநிலை. ஒரே மாதிரியான மனநிலை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு பிரச்சனையை பற்றி நாம் ஒரே மாதிரி புரிந்து கொள்ளும் போதுதான் வரும். நான் என்ன மாதிரி புரிந்து கொள்கிறேனோ அந்த மாதிரி நீங்க புரிந்து கொள்ளணும். இப்போ வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னா முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டம், எனவே முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இதை நடத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு புரிதல். அது உண்மைதான், அது ஒரு புரிதல்.
ஏன்னா முஸ்லீம்களுக்கு ஆதரவாக மட்டும்தான் செயல்படணுமா நம்முடைய கட்சி? மற்றவங்கெல்லாம் ஒரு கண்டன அறிக்கை விட்டாங்களே, அது மாதிரி நாமும் கண்டன அறிக்கை விட்டுட்டோமே, போதாதா? ஏன் அப்புறம் அடுத்தடுத்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி, மண்டல கலந்தாய்வு கூட்டம், கண்டன பொதுக்கூட்டம், இதெல்லாம் நம்ம எதுக்கு அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும்? மற்ற கட்சிகள் யாராவது அதை செஞ்சாங்களா? பார்லிமெண்ட்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, முடிஞ்ச விஷயம், அவ்வளோதான். ஆனால் நாம பார்லிமெண்ட்ல எதிர்ப்பு தெரிவிச்சதோடு நிற்காம ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆர்ப்பாட்டம் நடத்தியது போதாது என்று இப்போது பேரணி அறிவித்திருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு நடவடிக்கைகளையுமே இதுவரையில் வேற எந்த அரசியல் கட்சியும் செய்யல, அகில இந்திய அளவிலேயே செய்யல. இப்போ ஒரு லாஜிக் நம்ம பேசலாம். என்ன, திமுக வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க, லோக்சபாவில் பேசினாங்க, ராஜ்யசபாவில் பேசினாங்க, ஜேபிசிலையும் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ரெண்டு அவைகளும் கூடின கூட்டு குழுவிலையும் அவங்க கருத்தை தெரிவிச்சாங்க. அடுத்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, தேர்தல் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம தேர்தல் வேலையெல்லாம் பார்க்காம இந்த வேலையை பண்ணிட்டு உட்காந்துக்கிறோமே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கும் நீங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கும் ஒரு இடைவெளி உருவாகும். ஏன் ஒரு அண்ணன் ஆர்ப்பாட்டம் நடத்தினதோட போதாதா, திரும்ப வந்து ஒரு பேரணி வேற அறிவிச்சிருக்கிறாரு, இந்த கட்சி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு பேரணி அறிவிச்சு தள்ளி போடுறாரு, இது எல்லாருக்கும் ஒரு பெரிய நெருடலா இருக்கும். பொறுப்பாளர்கள்லாம் அறிவிக்கிறேன்னு சொன்னாரு, 234 மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறேன்னு சொன்னாரு. ஆனால் அந்த 144 பேருக்கு சந்தோஷமா இருக்கும். இப்ப பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தள்ளி தள்ளி போடுறாரு அண்ணன், ரொம்ப நல்லது அப்படின்னு. எதிர்பார்த்து இருக்கிறவங்கெல்லாம் கவலையா இருக்கும், இவர் ஏதோ ஒரு காரணம் தள்ளி போறதுக்காக பேரணி அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவங்கவுங்க தேவையிலிருந்து தான் ஒவ்வொரு புரிதல் வரும். இதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற முயற்சி நடக்கும். இப்போ நாமெல்லாம் வந்து மாவட்ட செயலாளர் ஆகலான்னு கனவுல உட்காந்துருக்கிறோம், இவர் தள்ளி போடுறாரு, இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு. இது வந்து சேம் மைண்ட் செட்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரியான இடைவெளி இருந்தால் நாம் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு வேலையை நாம் செய்கிற போது ஒரு இயக்கத்தில் டாப் டு பாட்டம் கட்சியில முன்னணி பொறுப்பாளர்களிருந்து கிளை செயலாளர்கள் வரையிலும் ஒரே மாதிரியான புரிதலும் ஒரே மாதிரியான வேகமும் இருந்தால்தான் ஒரே மாதிரியான செயலையும் செய்து முடிக்க முடியும். அதுக்கான ஒரு ப்ரிப்பரேட்டரி மீட்டிங் தான் இந்த மீட்டிங். அதை தயார்படுத்துவதற்காக தான் மண்டல வாரியாக கூட மாவட்ட வாரியாக சந்திக்கணும். ஆனால் முடியாது. ஒருங்கிணைந்த மாவட்ட வாரியாக இருந்தால் 38 மாவட்டங்களுக்கும் போகணும். இப்போ மண்டல வாரியாக சந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணணும். இப்போ கூட தென் மாவட்டங்கள் கூட ரெண்டாக நடத்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் சுருக்கிட்டாங்க.
7 மண்டலங்களாக பிரித்து 7 இடங்களில் இந்த கூட்டங்களை நாம் நடத்துவோம். இல்லை, என்ன உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற செய்தி, வந்திருக்கிற பொறுப்பாளர் தான் உண்மையான கட்சி. ஆக்சுவலா பார்ட்டி எதுனா இதான் பார்ட்டி, இதுதான் பார்ட்டி. மக்கள் நம்முடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க. அவங்களை எல்லாத்தையும் பார்ட்டிங்கிறதுல கொண்டு வர முடியாது, கட்சிங்கிறதுல கொண்டு வர முடியாது. நாம் எல்லோரும் கட்சியை நடத்தக்கூடிய, வழிநடத்தக்கூடிய, முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைவர்கள், எல்லோரும் தலைவர்கள். இப்ப நமக்கிடையில் புரிந்து கொள்வதிலே, செயல் திட்டங்களை தீட்டுவதிலே ஒருமித்த நிலைப்பாடு இருக்க வேண்டும். இல்லையே நம்மால் ஒரு செயலை உரிய நேரத்திலும் செய்ய முடியாது, உரிய எதிர்பார்ப்பு உள்ள அளவுக்கான முறையிலும் செய்ய முடியாது. என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையிலும் செய்ய முடியாது. ரொம்ப குறுகிய கால இடைவெளி. இது போன்ற பேரணிகளுக்கு குறைந்தது 2 மாதம் இடைவெளி தேவைப்படும். ஒன்றிய வாரியாக கூட்டம் போட்டு, பிறகு முகாம் வாரியாக கூட்டம் போட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து, அவங்கள தட்டி கொடுத்து, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, நீ வண்டியை புக் பண்ணி முடிஞ்ச வரலும் ஒரு அட்வான்ஸ் கொடு, மிச்சம் அதை நான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்லி அவங்கள வண்டி எடுக்க வைக்கணும். ஒன்றிய செயலாளர்களால் அது முடியாது. மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். எப்பா அவன் பக்கத்தில் உன்னுடைய ஒன்றியத்திலிருந்து ஒரு 15 வண்டி வரணும் அல்லது 20 வண்டி வரணும், வேன் ஒரு 10 வேன், பஸ்ஸு ஒரு 5 பஸ்ஸு, இதுக்கெல்லாம் நீங்கள் அட்வான்ஸ் கொடுங்க, அல்லது நான் கொடுக்குற இந்த காசு கொடுத்து போய் நீங்கள் அட்வான்ஸ் கொடுங்க, மிச்சத்தை நீங்களே ஃபேஸ் பண்ணிங்க. இந்த மாதிரியான ஒரு ஊக்கத்தை அவர்களுக்கு தரும்போது தான் வண்டிகளை உறுதி செய்ய முடியும். சும்மா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டா வரமாட்டாங்க. துண்டறிக்கை கொடுத்துட்டேன் அப்படின்னா வந்துட மாட்டாங்க. வாட்ஸ்அப்பில் போட்டுட்டேன் அப்படின்னா வந்துட மாட்டாங்க. thirumavalavan லைவ்ல பேசிட்டாரு அப்படின்னா எல்லாரும் வந்துட மாட்டாங்க. இப்போ கிரவுண்ட் ஒர்க்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபீல்டு ஒர்க்கு, கீழே இறங்கி மாவட்ட செயலாளர்கள் அவங்களுக்குரிய ஒன்றியங்கள் எத்தனையோ அந்த ஒன்றியங்களுக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளை எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணலாம், இருக்கிறது என்ன 15 நாள் தான், இந்த 15 நாளுக்குள்ள நம்ம எத்தனை வண்டிகளை வைக்க முடியும், அதுக்கு என்ன ஏற்பாடு, நீ என்ன செய்ய போற, உனக்கு நான் என்ன செய்யணும், முடியாதுன்னு சொல்றவங்க முடியும்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். அவங்களுக்கு இப்படிதான் இப்படி செஞ்சாக்க இதை செய்ய முடியுங்கிறத வழிகாட்டணும். இதையெல்லாம் செய்யறதுக்கு குறைஞ்சது நமக்கு 2 மாதம் தேவைப்படும். ஒரே வேகத்தில் ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் செய்ய முடியாது. ஆனால் நமக்கு அதற்கான கால அவகாசம் இல்லை. எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட எலெக்ஷன் மோடுக்கு வந்துட்டாங்க. கூட்டணி அமைக்கிறது, கூட்டணி தொடர்பான விவாதங்களை நடத்துவது, அதற்கான களப்பணிகளை ஆற்றுவது. திமுக அதிமுக எல்லாம் கிட்டத்தட்ட எல்லா பூத் கமிட்டி போட்டு முடிச்சிட்டாங்க, வேலையை முடிச்சிட்டாங்க. அவங்க ரெடியா இருக்காங்க. 1 2 3னா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நாம இன்னும் அந்த சிந்தனைக்கே போகலை. நமக்கு பிற கட்சிகளைப் போல தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து களப்பணிகளை, செயல் திட்டங்களை வரையறுத்து செயல்பட முடியாது. நாம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு களத்தை அவ்வப்போது உருவாக்கி மக்களை அரசியல்படுத்தி வருகிறோம். அது நமக்கான தேவையாக இருக்கிறது. அதுதான் நமக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள ஒரு வேறுபாடும் கூட, சிறப்பான வேறுபாடும் கூட. அதை நாம் அப்படித்தான் அணுக முடியும். சிஏஏ சட்டம் வந்தபோது கூட எல்லா கட்சிகளும் கண்டனம் தெரிவித்ததோடு அமைதியாகிவிட்டார்கள். நான் கர்நாடகாவுக்கு போனேன், ஆந்திராவுக்கு போனேன், தெலுங்கானாவுக்கு போனேன், கேரளாவுக்கு போனேன். அங்குள்ள இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் என்னை அழைத்தார்கள். நம்முடைய இயக்கமும் அண்டை மாநிலங்களிலே அதை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தினார்கள். அதெல்லாம் போய் கலந்துக்கிட்டேன். தேசம் காப்போம் பேரணியை நாம் மட்டும்தான் அறிவிச்சோம். இந்தியாவிலேயே வேற யாரும் அதுக்கு ஒரு பெரிய அளவிலான மக்கள் திரள் பேரணியை நடத்தியதாக நான் பார்க்கவில்லை. அங்கங்க ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. இப்ப நேரம் இந்தியா முழுக்க இஸ்லாமியர்கள் அங்கங்க பெரிய லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணியை நடத்தி இருக்கணும். ஏன் நடத்தணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு சீரியஸான ஒரு சட்டம் இந்த சட்டம், ஒரு சீரியஸான பிரச்சனை.
வட இந்தியாவிலாம் அப்படியே அவங்க ஒரு எம்பி தொகுதினா மொத்தமாக முஸ்லீம்களே தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி படைத்த மக்கள் தொகை கொண்ட தொகுதிகள்லாம் இருக்காங்க. ஹைதராபாத்லாம் வந்து தொடர்ந்து ஓவைசி தான் ஜெயிப்பார்னா அதுக்கு காரணம் அவ்வளவு அடர்த்தியாக அந்த முஸ்லீம் தான் இருக்காங்க, வேற யாரும் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியிலையும் வந்து முஸ்லீம்கள் அடர்த்தியா இருக்கிறாங்க. கேரளாவில் கூட அடர்த்தியா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. மொத்தத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டா 1 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேர் தான் அதிகமாக இருப்பாங்க வாக்காளர்கள். ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டா 10,000 பேருக்குள்ள இருப்பாங்க. 2.5 லட்சம் ஓட்டு மொத்தம் ஒரு சட்டமன்ற தொகுதி. ஆனால் வட இந்திய பகுதிகளில் கேரளாவிலாம் தொடர்ந்து 4 எம்பி 5 எம்பி அவங்க ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரே பகுதியில் ஒரே மாவட்டம் அல்லது ஒரு மண்டலம் அப்படின்னு பார்த்தா அப்படியே அடர்த்தியாக இருப்பாங்க முஸ்லீம்கள். அவங்கெல்லாம் திரண்டாங்கன்னு சொன்னால் ஒரு கால் கொடுத்தா போதும். ஏன்னா அவங்களுக்கு மசூதிகளில் வெள்ளிக்கிழமை கூடுவாங்க. ஒரு கால் கொடுத்தாங்கன்னா லட்சம் பேரை ஒரு 2 நாள் இடைவெளியில் அவங்களால திரட்ட முடியும். ஏற்கனவே அங்கே ஆர்கனைஸ்டாக இருக்கிறாங்க. மத அடிப்படையில் அவங்க வந்து ஒரு திரட்டப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களும் அப்படிதான் மத அடிப்படையில் ஒரு திரட்டப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு அழைப்பில் ஒரு கால் கொடுத்தா போதும், ஒரே அழைப்பில் லட்சக்கணக்கிலே திரட்ட முடியும். ஆனால் முஸ்லிம்கள் அப்படி திரண்டு போராட முடியாது என்கிற அளவுக்கான ஒரு அச்சுறுத்தலை இங்கே சங் பரிவார்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பாபர் மசூதி இடிப்பு, அதை தொடர்ந்து நடந்த வழக்கு, அந்த வழக்கிலே வந்த தீர்ப்பு வெளிப்படையான அப்பட்டமான அநீதி. ஆனால் இஸ்லாமியர்களால் அதை மூர்க்கமாக எதிர்க்க முடியவில்லை. அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அமைதியாயிட்டாங்க. இதுதான் RSS உடைய சதி திட்டம், அவர்களின் அரசியல் சூழ்ச்சி. இதை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேளாண்மை சட்டங்களை திரும்ப பெறச் சொல்லி பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் வேளாண்மை செய்யக்கூடிய OBC சமூகங்களை சார்ந்த தலைவர்கள் கிட்டத்தட்ட 1.25 வருஷம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. டெல்லிக்கு செல்ற எல்லா மெயின் சாலைகளையும், பிரதான சாலைகளையும் அடைச்சிட்டாங்க. வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேல அந்த போராட்டம் நடந்துச்சு.
நானும் ரவிக்குமார் அவர்களும் ஒரு நாள் அந்த போராட்டத்துக்கு போய் கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் அவங்களோட இருந்துட்டு வந்தோம். எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை, என்ன இவங்க இப்படி போராட்டம் நடத்துகிறாங்க, சட்டம் நிறைவேறி அது நடைமுறைக்கு வந்துருச்சு, எப்படி இந்த சட்டத்தை திரும்ப பெற போகிறா, இவங்க எந்த நம்பிக்கையில் இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க, இந்த அப்பாவி ஜனங்களை கொண்டு வந்து பனியிலையும் வெயிலையும் காய போடுறாங்களே இந்த வேளாண்மை சங்கங்களின் தலைவர்கள், எந்த நம்பிக்கையுமே எனக்கு இல்லை, ஒரு சின்ன நம்பிக்கை கீற்று கூட எனக்கு இல்லை. ஏதோ அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 1.25 வருஷம் முடிஞ்ச உடனே பஞ்சாப் தேர்தல் வந்துச்சு. மோடி பணிந்தார், அந்த 4 சட்டங்களையும் திரும்ப பெற்றார். மிகப்பெரிய அரசியல் வெற்றி அது. ஒரு அரசு பெரும்பான்மை பலத்தை கொண்டு நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளின் எதிர்ப்புகளை எல்லாம் மீறி அடாவடித்தனமாக 4 சட்டங்களை நிறைவேற்றி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த பிறகு அதே அரசு பணிந்து நிறைவேற்றிய சட்டங்களை திரும்ப பெற்றார்கள் என்றால் அதுதான் புரட்சி. இதுதான் புரட்சி. வேளாளர்கள், வேளாண்மை விவசாய சமூகத்தை சார்ந்த அந்த சங்கங்கள், அந்த தலைவர்கள் அவ்வளவு உறுதியாக நின்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள், போராடினார்கள். அதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. நம்ம ஒரு நாள் போராடிட்டு ஃபெட்டப் ஆயிடுறோம், 2 நாள் போராடிட்டு சலிப்பு வந்தது நமக்கு, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சு நம்ம உடனே அடுத்த மனநிலைக்கு போயிடுறோம். ஆனால் விவசாய சங்கங்களை சார்ந்தவர்கள், எந்த அரசியல் கட்சியோடும் தொடர்பில்லாதவர்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு, எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு கடுமையான பனி விழும் காலத்தில், அதாவது வட இந்தியாவெல்லாம் நீங்கள் பனிக்காலத்தில் போனீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, நம்மெல்லாம் போய் ஒரு நாள் அங்கே வாழ முடியாது, கடும் குளிரா. அந்த குளிர்காலத்திலும் போராட்டம் தொடர்ந்தது. கோடை காலத்தில் போய் நீங்கள் டெல்லியில் 2 நாள் தங்க முடியாது, அவ்வளவு கடுமையான வெப்பம் அடிக்கும், அப்படியே மண்டை பிளக்கிற மாதிரி இருக்கும் வெப்பம். அந்த கோடை வெயிலிலும் விவசாயிகள் போராட்டங்களை நடத்தினார்கள். அவங்க யாரும் துண்டறிக்கை அடிச்சுட்டு ஓட்ட கொடுக்கல, போஸ்டர் அடிச்சுட்டு ஓட்டலை, யாருக்கும் சாப்பாடு போடலை. அவன் அவனா வீட்டில் இருந்து வண்டியை கட்டிக்கிட்டு அரிசி, பருப்பு, விறகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து எரிவாயு அடுப்பு, கேஸ் அடுப்புலாம் கொண்டுட்டு வந்து ரோட்லேயே உட்காந்து சமைச்சு சாப்பிட்டான். அவன் போன பிறகு அதே ஊரில் ரெடியாக இருப்பான், இன்னும் 10 பேர் வண்டி எடுத்து டிராக்டர் எடுத்துகிட்டு வந்துடுவான். இவன் போய் அங்கே ரெஸ்ட் எடுப்பான், அவன் வந்து ஒரு 15 நாள் இருப்பான். இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்தது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.